வணக்கம். Vijay இன் தவெகவில் இணையும் திமுகவின் முக்கிய புள்ளி அதிர்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் திமுகவினர். அப்படி தவெகவில் இணைய போகும் திமுகவின் அந்த முக்கிய புள்ளி யார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களுக்கும் குறைவான நாட்களே இருப்பதால் தற்போது தமிழக அரசியல் களம் விறுவிறுப்படைந்துள்ளது. குறிப்பாக தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக நடிகர் Vijay இன் வருகையடுத்து தமிழக அரசியல் களமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டுள்ளது. அதாவது Vijay இன் தவெக கட்சியை பலர் எதிர்த்தாலும் பலர் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அதோடு தவெகவில் இணைய ஆர்வமும் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் திமுகவின் முக்கிய புள்ளி ஒருவர் தற்போது Vijay இன் தவெகவில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதாவது கட்சி ஆரம்பித்ததிலிருந்தே நடிகர் Vijay யும் தவெகவினரும் தொடர்ந்து திமுகவை கடுமையாக விமர்சித்தும் எதிர்த்தும் வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில் திமுகவில் இருந்த முக்கிய புள்ளி ஒருவரே தற்போது Vijay இன் தவெகவில் இணைய இருப்பதாக கூறப்படுவது அரசியல் வட்டாரத்தில் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது திமுகவின் முன்னாள் பேச்சாளரும் அரசியல் விமர்சகருமான nanjil sambath அவர்கள்தான் தற்போது தவெகவில் இணையப்போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து பேசிய nanjil sambath அவர்கள், Vijay என்னை அழைத்தால் நிச்சயம் தவெக கூட்டங்களுக்கு பேசச் செல்வேன் என்றும், Vijay இன் tamilaga vetri kazhagam தமிழக அரசியலில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திமுகவில் பல ஆண்டுகளிலிருந்து பின்னர் மாற்றுக் கட்சிக்கு சென்ற nanjil sambath அவர்கள் தவெகவின் அரசியலுக்கு பிறகு தனது முழு ஆதரவையும் தவெகவிற்கு தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில்தான் விரைவில் nanjil sambath அவர்கள் தவெக தலைவர் Vijay அவர்களை சந்தித்து தவெகவில் இணையப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது அதிமுக திமுக என ஆளும் கட்சி எதிர்க்கட்சியினர் அனைவருக்கும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பல்வேறு முக்கிய கட்சிகளிலிருந்த முக்கிய புள்ளிகள் Vijay இன் தவெக கட்சியில் இணைய ஆர்வம் காட்டி வருகின்ற இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.